வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் இருந்து அடுத்த வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில குணாதிசயம் எப்படி, நீங்க எந்த மாதிரி பலன் எல்லாமே பெறுவீங்க, இது சுருக்கமான முறையில பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை முதல் பாதம், ரோஹிணி, மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் வந்து ரிஷபராசிக்குரிய நட்சத்திரங்களா பார்க்கப்படுது. ரிஷபராசியில பிறந்தவங்க மற்றவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல தான் இருப்பாங்க. அதே மாதிரி கம்பீரமான தோற்றம், நடுத்தர உயரத்துக்கு சொந்தக்காரங்க. இயற்கையாகவே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப சாதுன்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சண்டைன்னு வந்துட்டா இவங்களை வீழ்த்துறது கஷ்டம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் வீண் சண்டை வம்பு இதுக்கு எதுக்குமே போக மாட்டாங்க. பக்கத்துலேயே சண்டையே நடந்தா கூட நமக்கு எதுக்குடா வம்புங்கிற மாதிரி ஒதுங்கி தான் இருப்பாங்க. அதையும் மீறி நீங்கள் அவங்க கிட்ட சண்டையை தூண்டிங்கன்னா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் ரிஷபராசியில பிறந்தவங்க. எந்த அளவுக்கு சாதுவா இருக்கிறாங்களோ அவங்க பொறுமையை நீங்க சோதிக்கிற பட்சத்துல உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே பழகிறதுக்கு இனிமையான குணம் கொண்டவங்க. அடிக்கடி மாறாம ஒரே நிலையில தான் இருப்பாங்க. அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, தாங்க எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும், கொள்கையாக இருக்கட்டும், பின்வாங்காம ஒரே நிலையில தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க பழகிறதுக்கு இனிமையான குணம் கொண்டவங்க. அதே மாதிரி கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு அதில் வாழணும்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க இல்லை இந்த ரிஷபராசி அன்புகள். நிதர்சனமான உண்மை எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்க. வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை கண்டு பயப்படாம துணிச்சலோட எதிர்த்து நின்று போராடக்கூடிய குணம் கொண்டவங்க. முகத்துல சிக்கனமும் கண்கள்ல அன்பும் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி அழகான கண்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். என்னதான் இவங்க கிட்ட நெருங்கி பழகினாலுமே இவங்கள மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ரிஷபராசிக்காரங்க திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்புகளுக்கு வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் நீங்க வாழ்க்கை துணையா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததா இருக்கும். அவ்வளவு அக்கறையோட உங்களை பார்த்துக்குவாங்க. ஒரு ஒற்றுமை, அன்பு, பாசம் இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுடைய மன வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல தாய் தந்தையும் அமைஞ்சிருப்பாங்க. குழந்தைகளோட மனசுல பொறுத்த வரைக்குமே உங்க மேல ஒரு மனசுல நிறைஞ்ச அன்பு தைரியங்கிறது மறைஞ்சுதான் இருக்கும். அதாவது நிறைஞ்சிருக்கும், அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா உங்க மேல அன்பு, பாசம் இது எல்லாமே வச்சிருப்பாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சுகபோக வாழ்க்கைங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி மத்தவங்க பேச்சுக்கெல்லாமே இந்த ரிஷபராசி அன்புகள் மயங்க மாட்டாங்க. உண்மை என்னங்கிறத எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய குணங்கிறது இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இவங்க மற்றவங்களை வேலை வாங்குற இடத்துல தான் இவங்க அமைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பொருளாதார வசதின்னு பார்க்குறப்ப எப்பயுமே இவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாவே அமையும். அதாவது உழைப்பால உயரக்கூடியவங்கன்னே சொல்லலாம். வாழ்க்கையில எவ்வளவுதான் மேடு பள்ளம் இருந்தாலுமே பதட்டப்படாம நிதானமா யோசிச்சு செயல்படுறதால உங்க வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக தான் இருக்கும். மேலும் இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்க்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் செல்வாக்கு சொல்வாக்கு இது எல்லாமே உயரக்கூடிய வாரம்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களை துச்சமா நினைச்சவங்க கூட இனி உங்களுடைய நிலையை கண்டு உங்களை மதிப்பாங்க. நீங்க பேசுறதுக்கு எல்லாமே ஒரு தனி மதிப்பு மரியாதை கூடக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் இப்போ அப்படி அமைஞ்சிருக்கிறார். தனஸ்தானத்தில் நிற்கக்கூடிய சுக்கிரனால இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய காலகட்டம். விவேகத்தோட நீங்க கொஞ்சம் வேகத்தோடய விவேகமா செயல்பட்டீங்கன்னா நீங்க விரும்பின விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்துல அடைய முடியும். தொழில இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடி, இது வரைக்கும் நிலவின பிரச்சனை, இது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இனி பங்குதாரர்கள் பல பேர் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குடும்ப உறவுகள் மூலமா கூட பல பேர் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில இணையறதுக்கு இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு அமைய போகுது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலத்துல நடக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்றீங்கன்னா, வேலை அரசு மாதிரியான வேலை இந்த மாதிரி முயற்சி செய்றீங்கன்னா அது எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல ஏற்பட போகுது. பண வரவுன்னு பார்க்குறப்ப அதிகமாக தான் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கணிஞ்சிருக்கு. திருமண வயசுக்காரங்களுக்கு உண்டான தகுதியான வரன் எல்லாமே இந்த காலத்துல அமையும். அதே மாதிரி விவசாய பெருமக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால இந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரியான மகசூல்களை தேர்ந்தெடுத்து நீங்க பயிர் செய்யறது நல்லது. நிலத்தகராறு, வாய்க்கால் வரப்பு தகராறு, எல்லை தகராறு இது எல்லாமே இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த காலகட்டங்களை உங்களால் சுமூகமாக முடிச்சக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்துக்கள் மாதிரியான பிரச்சனையில கூட இனி உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் பலரும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா அந்த ஏக்கம் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த காலங்களில் கருவுற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அம்சமும் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி கூட பிறந்த சகோதரியா இருக்கட்டும், சகோதரர்களா இருக்கட்டும் அதிக அக்கறை காட்டுவாங்க. இளைய சகோதரர்கள் இந்த சமயத்துல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எதிராக செயல்படுவாங்கிறதால கொஞ்சம் நீங்க சமாளிச்சுதான் வரணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி பிரச்சனை ஏற்பட்டாலுமே கொஞ்சம் நீங்க தாழ்ந்து போறதா நல்லது. ஆரோக்கியம் பார்க்குறப்ப இப்போ சீராக தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொடர்ந்துமே எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, பொதுவாகவே நீங்க எல்லா விஷயங்களையும் கெட்டிக்காரங்க தான். மனசுல கள்ளங்கபடம் இல்லாமல் செயல்படக்கூடிய நீங்க இப்ப வெளுத்தது எல்லாமே பால்னு நினைக்காதீங்க. இந்த மாசங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய காரியமும் இருக்குது. அதே மாதிரி மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. அதை எல்லாமே நீக்குங்க. சாமர்த்தியமான பேச்சுங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலுமே கை கொடுக்கும். அதனால சாமர்த்தியமா பேச பாருங்க. பண வரவுன்னு பற பார்க்குறப்ப உங்களுக்கு மனசுக்கேற்ற மாதிரி தான் அமையும். ரொம்ப நாளாவே இருந்துட்டு வந்த வீண் பிரச்சனை எல்லாமே நீ முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உயர்வாக தான் இருக்கும். வெளிநாடு மாதிரியான பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் கை கூடி வரும். தொழிலில், வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த சிக்கல் எல்லாமே நீங்கி நல்லா நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கூடுதலாக லாபம் கிடைக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. தொழிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி விரிவாக்கம் செய்ய இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக பதவி கிடைக்கிறதால கொஞ்சம் பொறுப்பும் அதிகமாக தான் இருக்கும். கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதே மாதிரி அடுத்தவங்களால திடீர்னு பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இதனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. அதே மாதிரி உங்கள் கருத்துக்கு இப்போ மாற்று கருத்தெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கு எதிராக பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் வரும். அது எல்லாமே பொருட்படுத்தாதீங்க. தொடர்ந்து நீ தொடர்ந்து நீங்கள் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் வகையிலும் நண்பர்களோட வகையிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வாக தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாமே வாங்குவீங்க. இதனால வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இருக்கும். கணவன் மனைவி கூடயே இந்த காலத்தில் நெருக்கங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டு வரதும் பேச்சில் நிதானத்தை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னாவும் கணவன் மனைவி உறவுங்கிறது அற்புதமாக அமையும். பிள்ளைகள் மூலமாக கூட இப்போ சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய திறமையான பேச்சால பல சாதகமான பலன் எல்லாமே கிடைக்கும். காரிய தடங்கிறது இனி நீங்க போகுது. மனசுல இருந்துட்டு வந்த ஒரு சோம்பல் உணர்வு நீங்கி ஒரு புது தெம்போடு செயல்பட போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் வரும். அதனால மனசுல இருக்கக்கூடிய கவலையை விடுங்க. தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப கார்த்திகை ரெண்டு மூன்று நாலு பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரத்துல குடும்பத்துல ஒரு சந்தோஷங்கிறது நீடிக்கும். பிரிஞ்சு போன உறவினர்கள் கூட இப்போ உங்களை தேடிட்டு வருவாங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்க போகுது. தொடர்ந்து நீங்க இதே மனஸ்தாபம் இல்லாம குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை இருக்கணும்னா குடும்பத்தை அனுசரிச்சுட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க, விட்டு கொடுத்துட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியா இருக்கும். பிள்ளைகள் மாதிரி பற்றின கல்வி சிந்தனை இது எல்லாமே இந்த காலத்துல அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்க பிள்ளைகளை கண்காணிக்கிறது அவசியம். உறவினரோட மத்தியில மதிப்பு மரியாதையெல்லாம் இந்த காலத்துல கூடிதான் வரும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி எதிர்பாராத சந்திப்பு எல்லாமே உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் திடீர்னு செலவும் உண்டாகும். அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடு அடிக்கடி ஏற்படுறதால ஏதோ மனசுல பாரமா இருக்கிற மாதிரி உணர்வீங்க. தன்னம்பிக்கை இழக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. தொடர்ந்து நீங்க ஆரோக்கிய உணவுகளை எடுத்துட்டு வர்றது நல்லது. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாவே நீங்க நினைச்சிட்டு இருந்த காரியம் எல்லாமே நல்லபடியா செஞ்சு முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட மதிப்பு மரியாதை எல்லாமே இந்த காலத்துல உறவினர் வகையில கூடிதான் வரும். குடும்பத்துல இருக்கவங்களோட மட்டும் கொஞ்சம் வீண் மனஸ்தாபங்கிறத ஏற்படுங்கிறதால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. மிருக சீர்ஷம் ஒன்று இரண்டு பாதங்களுடையவங்களுக்கு இந்த வாரத்துல உங்க நண்பர்களிடமும் சரி சுமூகமான உறவு தான் இருக்க போகுது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்துமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கையில பல முன்னேற்றம்குண்டான படிகள் அடித்தளம் இல்லாம அமையக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க மனதுல ஒரு துணிச்சலோட செயல்படுங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. பண வரவுன்னு சொல்லக்கூடியது எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். தன்னம்பிக்கை தொடர்ந்து உங்களுக்கு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை ஆனா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மொச்ச தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும்.
மொத்தத்துல ரிஷபராசி அன்புகளுக்கு இனி படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட போகுது. எதிர்பார்க்காத பணவரவு இருக்கும். பழைய கடன் எல்லாம் அடைப்பீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சாதகமான நிலைமை தான். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். எதையுமே நஷ்டத்தோட அமர்ந்திருந்த நீங்க இனி இந்த வாழ்க்கையோட தத்துவத்தை புரிஞ்சுட்டு வீறு நடக்கொண்டு இழப்போறீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லாமே சுபமே. ஒவ்வொருத்தருமே மனம் விட்டு பேசிட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்க்கை நல்லபடியா அமையும். பிரிஞ்சு போயிருந்த தம்பதிகள் கூட இனி ஒண்ணு சேருவீங்க. வியாபாரத்துல தொடர் வெற்றி கிடைக்க போகுது. நன்றி நண்பர்களே. ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.